ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? என்னோட சின்ன வயசில் எங்கள் வீட்டில் சோறு மீதி ஆயிடுச்சுன்னா எங்கள் அம்மா அடிக்கடி இந்த வடகம் செய்வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் என்னைக்காவது சாதம் மீதம் ஆயிடுச்சுன்னா இந்த வடகம் செஞ்சு பாருங்கள். 2 கப் அளவு பழைய சாதம் தண்ணியில் போட்ட சாதத்தை தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், 10 பச்சை மிளகா, கைப்பிடி அளவு கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டு இது மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியை நல்லா வடித்து அந்த சாப்பாட்டை சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் தண்ணி இல்லாத சாப்பாடு வெள்ளை சாப்பாட்டில் இந்த வடகம் செய்கிறீங்கன்னா லைட்டாக தண்ணி தெளித்து இது மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கையில் கொஞ்சமாக தண்ணி தடவி கொஞ்சமாக மாவு எடுத்து தட்டில் இது மாதிரி கிள்ளி கிள்ளி வச்சு நம்ம கிள்ளு வடகமாக கூட இதை காய வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா முறுக்கச்சில், நான் இன்றைக்கி முறுக்கச்சில் புளிய போகிறேன், ஸ்டார் அச்சில் தான் புளிய போகிறேன். உங்கள்கிட்ட என்ன அச்சு இருக்கோ அதில் நீங்கள் புழிஞ்சிக்கலாம். மாவை முறுக்கச்சில் மாற்றிட்டு வெள்ளை துணி இல்லைன்னா இது மாதிரி பெரிய தட்டில் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நான் அரைச்ச சாப்பாடு 2 தட்டுக்கு கரெக்டாக இருக்குது. ஒரு தட்டில் கிள்ளு வடகமாகவும் ஒரு தட்டில் முறுக்கச்சிலையும் புழிஞ்சிருக்கேன். 2 தட்டில் ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு தட்டில் முறுக்கச்சில் புழிஞ்சது, ஒரு தட்டில் கிள்ளு வடகமாகவும் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வடகத்தை மதிய வெயிலில் 2 நாள் காய வச்சோன்னா நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிரும். காய வச்சிடலாம். 2 நாளுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இங்கே பாருங்களேன், நல்லா மொறு மொறுன்னு நல்லா கலகலன்னு சவுண்டு வருது. அது மாதிரி காய வச்சு எடுத்துக்கோங்க. ஈரப்பதத்தோடு நீங்கள் காய வச்சு எடுத்தீங்கன்னா கெட்டு போயிடும். இது மாதிரி சலசலன்னு சவுண்டு வரையில் காய வச்சு எடுத்துட்டு ஒரு டப்பாவில் போட்டு ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்லா காஞ்சிருக்க எண்ணெயில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வடகத்தை போட்டு, வடகத்தை போட்ட உடனே திருப்பிடுங்க. இது நம்ம சாப்பாட்டில் செஞ்சுருக்கிறதுனால உடனே கரிஞ்சிரும். ஒரு 5 செகண்டில் இந்த வடகத்தை பொரிச்சிடலாம். எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும். சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சாப்பாடு மீதியானா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வடகத்தை ஒரு மாதம் வரைக்கும் டப்பாவில் போட்டு வச்சு யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப ஒரு நல்ல ரெசிபி வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் thank you, bye bye, take care.